வணக்கம் நண்பர்களே. குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அமைதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னா பல விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகளோ சண்டையை வராமல் இருக்கணும்னா பல விஷயங்கள் பார்க்க. இப்போ திருமணத்துக்கு முன்னாடி காதல் இருந்து ஈடுபட்டு சில வருடங்கள் அப்படியே காத்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது they are mad for each other. எனக்கு அவ தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், இல்லை இந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணணும், ரெண்டு பேரும் mad for each other, right? கொஞ்ச நாள் கழிச்சு நல்ல புரிதல் வந்து குடும்பத்தில் பேசி ரெண்டு பேரும் குடும்பத்தில் சந்தோஷமாக மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. Then they become thick friends, relationship ஆரம்பிக்குது. They're made for each other அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்குது. சந்தோஷமாக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, ஆனந்தமாக இருக்கிறாங்க, நோ டவுட். அதே ஒரு 5 வருடம் 10 வருடம் கழித்து கருத்து வேறுபாடுகள் பெரிதாக போகும் பொழுது mad because of each other, ஒருவர் ஒருவர் பெரிய அளவுக்கு சண்டை போடுற அளவுக்கு போயிடுறாங்க. இது புரிதல் தான் ஒரு பெரிய விஷயம். ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளுதுங்க. எளிதாக சொல்லிட்டு போயிடலாம் ஒரு வாரத்தில் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது. நான் அண்டர்ஸ்டாண்டிங்கை பற்றி கொஞ்சம் பேசணும், நிறைய பேசலாம், நான் அவ்வளோ நேரம் எடுக்க போகிறதில்ல. To understand the understanding we need some understanding. இப்போது இன்னொருத்தர்கிட்ட குறைகள் மட்டும் இருக்கான்னு தேட ஆரம்பிக்கிற மனநிலை வந்துட்டுனாலே பிரிவுகள் ஆரம்பிச்சிருது. அப்போ இன்னொருத்தர்கிட்ட குறைகள் இருக்கான்னு தேடினா குறைகள் கண்ணில் படும். இப்போ நம்ம எல்லாரும் 100% பர்ஃபெக்டான்னு கேட்டால் இல்லை. ஸோ அடுத்தவங்கள குறைகள் மனைவியிடமோ கணவரிடமோ குறைய தேட ஆரம்பிக்கிற மனப்பான்மை வந்துடக்கூடாது. வந்துடுச்சு அப்படின்றால் அந்த குறைகள் மட்டும்தான் கண்ணில் படும். எதை நம்ம தேடுறோமோ கிடைக்கும், அதுதானே வாழ்க்கை. ஸோ குறைகள் இருக்கான்னு தேடினா கணவர்கிட்ட குறைகள் இருக்கும், மனைவிட்ட குறைகள் வந்து குறைகள் இருக்கும். இப்போ ஒரு நபருக்கு வந்து ஒய்ஃபுக்கு காது கேட்கல, ஆனால் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டு போகணுன்னா வரமாட்டேன்னு சொல்லுவா, அதுக்கு ஒரு சண்டை போடுவா. இப்போ டெஸ்டெல்லாம் கூப்பிட்டு போகாமல் டாக்டர்கிட்டலாம் போகாமல் காது கேட்கலையாங்கிறத கண்டுபிடிக்க இதாக பண்ணணும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாரு. 2-3 பேர் ஆளாளுக்கு ஒரு ஐடியாலாம் கொடுக்குறாங்க. ஒரு நண்பர் ஒரு ஐடியா கொடுத்தாரு. ரொம்ப சிம்பிள், அவள் காது கேட்கலையா இல்லைன்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதானே. வீட்டில் இருந்துட்டு ஒரு 30 அடி தூரத்துலேருந்து அவளை கூப்பிடு, ரெஸ்பாண்ட் பண்ணான்னா 30 அடி தூரத்தில் அவளுக்கு காது கேட்குது, நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி கேட்கலையா ஒரு 20 அடி தூரத்துலேருந்து கூப்பிட்டு, 20 அடி தூரத்துலேருந்து கூப்பிட்டு கேட்டுட்டான்னா 20 அடி தூரத்தில் அவளுக்கு கேட்குது, 30 அடி தூரத்துல கேட்கல அப்படின்னு ஒரு புரிதல் நமக்கு வந்துடும். சரி, 20 அடி தூரத்துலேயும் அவ கூப்பிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணல, பதில் கொடுக்கலன்னா 10 அடி தூரத்துலேருந்து கூப்பிட்டு என்னன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லு, எவ்வளோ தூரத்துலேருந்து பதில் சொல்கிற மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் முடிவு எடுக்கலாம். ஸோ ஒரு நாள் நல்ல நாளுக்காக வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணி 30 அடி தூரத்துலேருந்து ஒய்ஃபை கூப்பிட்டு, அம்மா இன்னைக்கு என்னம்மா டிஃபன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பதில் வரல. ஆஹா, 30 அடி தூரத்தில் இருந்து கூப்பிட்டா ஒய்ஃபுக்கு காது கேட்கல, ஸோ காது கேட்கலங்கிறது கொஞ்சம் ப்ரூவ் ஆயிடுச்சு.
சரி 20 அடி தூரத்துலேருந்து கூப்பிடுவோம்னு சொல்லி 20 அடி தூரத்துலேருந்து கூப்பிடுறான். இன்னைக்கு என்னம்மா டிஃபன் சொல்லி பதில் வரல. ஐயோ 20 அடி தூரத்துலேயும் கேட்கலையா அவளுக்கு? 20 அடி தூரத்துலேயே அவளுக்கு கேட்கலையா? அப்போ இன்னும் காது கொஞ்சம் அதிகமாக தான் கேட்கல போல இருக்கு. சரி 10 அடி தூரத்துல இருந்து கேட்போம்னு சொல்லி 10 அடி தூரத்துல இருந்து இன்னைக்கு என்னம்மா டிஃபன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பதில் இல்லை. ஐயோ இவ்வளோ டமாரமா, இது நம்ம தெரியாமல அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சரி இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போய் கேட்டுருவோம், எவ்வளோ தூரம் தான் கேட்குதுன்னு பார்க்கணும். 5 அடி தூரத்துல இருந்து இன்னைக்கு என்னம்மா டிஃபன்ங்கிறார். அங்கிருந்து அந்த அம்மா கோவமா திரும்பி, உனக்கு எத்தனை தடவையா சொல்றது இன்னைக்கு சப்பாத்தின்னு சொல்லி, எத்தனை தடவையா திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு பதிலுக்கு கத்த ஆரம்பிக்கிறாங்க. காது யாருக்கு கேட்கல? அந்த அம்மாவுக்கா இவருக்கா? ஸோ அடுத்தவங்கள்ட்ட குறைகள் இருக்குன்னு தேட ஆரம்பிச்சா அடுத்தவங்கள்ட்ட குறைகள் இருப்பது போலவே நமக்கு தெரியும். அது விரிசல் ஆரம்பமாயிடும். சரி, ஏன்ட்ட பேசும்போது ஒரு குறை கண்டுபிடிக்க தேடுங்க, கண்டிப்பா 4 குறை இருக்கும். அது வாழ்க்கைக்கு உபயோகப்பட போறது இல்லை. ஏதாவது பாசிட்டிவ் விஷயம் நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அது உபயோகப்படும். ரைட்டா? ஸோ இன்று முதல் குடும்பத்திலும் சரி வெளியும் சரி நல்ல விஷயங்களை தேடுவோம். குறைகள் கண்டுபிடிப்பதை விட்டு ஓடுவோம். நிறைகள் இருந்தால் பாராட்டுவோம். வாழ்த்துக்கள். உங்கள் நண்பன் Shanmugasundaram. Thank you.